டேய் வித்யா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா, இன்டர்வியூ போறோம். அதுவும் அம்பத்தூர்டா.
அதுக்காக பாதியிலே வர சொல்றியா? குளிச்சு முடிச்சுட்டு தான்டா வருவேன்.
டேய் டேய் ப்ளீஸ் டா,
புத்தி போக மாட்டேங்குது.
சீக்கிரம் வாடா.
ஐயோ ஐயோ, ஒழுங்கா குளிக்க விட மாட்டேங்கிறீங்களாடா. டேய் டேய் டேய், என்னடா அது அதிசயமா இருக்கு? பாத்ரூம் பக்கம்லாம் தலையை காட்டிருக்கான்.
நீ ஏன் இந்த பக்கம் வந்துட்ட?
திருந்திட்டியா? பரவாயில்ல.
டேய் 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 ப்ளீஸ் டா, இன்டர்வியூ போறோம்டா.
அவசரப்படாத கண்ணா, நான் என் ஆளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு போனோம். ஏகப்பட்ட என்கேஜ்மெண்ட்டுகள்.
டேய் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்டா.
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாளாவது குளிக்காம இன்டர்வியூ போ, அப்படியாவது வேலை கிடைக்குதான்னு பாப்போம். அழுக்குக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குடா. முதுகு தேய்ச்சி விடுறியா?
கிடைக்கிற வேலை கூட கிடைக்காது.
குழந்தைத்தனமா குளிப்போம்.
மிரட்டுறானுங்க.
ஆஹா,
சீ, கதை சாட்டு குளிங்கடா. நாம டவல் எடுத்து வந்துரும். வணக்கம் சார்.
வணக்கம்.
வேலைக்கு ஆள் வேணும்னு போர்டு பார்த்தேன். நான் M A sir.
சந்தோஷம். வேலையில இப்பவே ஜாயின் பண்ணிக்கிறியா?
Sir thank you sir. இதெல்லாம் என்னோட சர்டிஃபிகேட்
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா. ஆளை பார்த்தாலே தெரியுது இல்ல படிச்சவன்னு.
சார். இந்த உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
பரவாயில்ல.
அப்புறம் எனக்கு இங்க என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, தாராளமா. நம்ம கம்பெனிக்கு டெய்லி நிறைய பேர் வந்து ஏதாவது வேலை கொடுங்க சார், வேலை கொடுங்க சார்னு ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. அவங்களால நம்ம கம்பெனி வேலையே கெட்டு போகுது. நீ என்ன பண்ற, வெளியில ஒரு ஸ்டூலை போட்டு உட்கார்ந்துகிட்டு யார் வேலை தேடி வந்தாலும் இங்க வேலை எதுவும் காலி இல்ல அப்படின்னு சொல்றதுதான் உன்னோட வேலை. ஓகே?
சாரி சார், இந்த வேலை எனக்கு வேணாம் சார்.
ஏன்பா?
கையில பட்டம், மனசுல சும, ஆயிரம் ஆயிரம் ஆசைகளை சுமந்துக்கிட்டு ஒவ்வொருத்தனும் வேலை தேடி அலையறான். அவனை பார்த்து வேலையில வெளியில போன்னு சொல்றதும், திருமணம் ஆன பொண்ணு விதவையா போன்னு வாழ்த்துறதும் ஒண்ணுதான் சார். பட்னியா கிடந்தாலும் கிடப்பினே தவிர அடுத்தவன் வயித்துல அடிக்கிற இந்த வேலை எனக்கு வேணாம் சார். டேய், எங்கடா கிளம்பிட்ட?
உன்னை தாண்டா தேடி வரேன். வித்யா ஹாஸ்பிட்டல் இருக்கான்.
என்னாச்சு
ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? வா
டாக்டர்? வித்யா வித்யா
ப்ளீஸ். தலையில அடி ரொம்ப பலமா ஏற்பட்டதுனால பிளட் ரொம்ப வேஸ்ட் ஆயிருச்சு. உடனடியா ரெண்டு பாட்டில் ரத்தம் தேவைப்படுது. அதனால
டாக்டர், யோசனை பண்ண நேரம் இல்ல, உடனே என் பிளட் எடுத்துக்கோங்க.
டாக்டர், அவன் உடனே கண்ணை திறக்கணும். அதுக்கு எவ்வளவு பாட்டில் ரத்தம் வேணாலும் எடுத்துக்கங்க.
உங்க ரெண்டு பேர்ல யார் வேணும்னாலும் ரத்தம் தரலாம், எனக்கு நோ அப்ஜெக்ஷன். ஆனா உங்களுடைய பிளட் அவருக்கு சேரணும், அதுதான் முக்கியம். நான் உங்க ரெண்டு பேருடைய பிளட்டையும் டெஸ்ட் பண்றேன். Nurse,
Sir,
check up their blood groups.
Sir.
அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். டாக்டர் மீறி ஒரு சக்தி இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மிஸ்டர், உங்க மூணு பேருடைய பிளட்டும் ஒன்னாவே இருக்கு. கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு கூட இப்படி அமைகிறது அபூர்வம். எங்கேயோ பிறந்து வளர்ந்த நீங்க மூணு பேரும் மனசால மட்டும் இல்ல, ரத்தத்தாலேயும் ஒன்னாவே இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேருமே ரத்தம் தரலாம்.
அவன் தான் அறிவு கட்டவன், இடிச்சிட்டான். நீயாவது பார்த்து வரல.
விட்டு தள்ளுறா, நடந்து நடந்து போச்சு.
இந்தடா மருந்து. கௌரி, நீ அந்த பிஎன்சி கம்பெனி இன்டர்வியூ போல.
பஸ் செலவும் டீ காசும் மிச்சம். நான் இன்னைக்கு இன்டர்வியூ போகல.
எப்பா, வேலை எல்லாம் வீடு தேடி வராது, கஷ்டப்பட்டாதான் வேலை கிடைக்கும்.
தெரியும்டா, இன்டர்வியூ போய் டைம் வேஸ்ட் பண்றதை விட வித்யா பார்த்துட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவது இருக்கும்.
ஆமா, பெரிய அன்னை தெரசா இவருக்கு சேவை பண்ணி பேர் வாங்க போறாரு. ஏய், மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடு, ஜூஸ் பிழிஞ்சு அவனுக்கு கூட. வரட்டா? Take care.
என்னை பத்தி கவலைப்படாதடா. முதல்ல நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணு.
அழுத்து போச்சுற வித்யா. உடம்புல இருக்கிற உறுதி மனசுக்கு இல்ல.
முயற்சி என்னைக்குமே வீண் போகாதடா. தளராத, கோ அண்ட் ட்ரை.
மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது பெருசு இல்லடா, ஒவ்வொரு இளைஞனுக்கும் வேலை வாங்கி தந்திருக்கணும். அவசரப்பட்டு போயிட்டாரு.
உன் ஆதங்கம் எனக்கு புரியுதுடா. ஏமாற்றம் ஒவ்வொன்றும் உனக்கு ஒரு புது அனுபவம்டா. Experience makes a man perfect. தோல்வியை பார்த்து பயப்படாத, எதிர்த்து போராடு, நிச்சயமா வெற்றி கிடைக்கும்டா. சொன்னா கேளு, இன்டர்வியூ போடா. Wish good luck.
வாங்க. இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே, ஞாபகம் இருக்கா?
இருக்காதா பின்ன? அதனால தானே உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
சரி,
இல்ல,
நெக்லஸ்
ம், பொம்பளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு.
என்னன்னு நீங்களே சொல்லிடுங்க.
பாத்தியா பூ?
பூவா?
என்ன சேங்கிற? விலையுயர்ந்த பொருளுக்கு இல்லாத மதிப்பும் மரியாதையும் இந்த பூவுக்கு தான் இருக்கு. இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
மரியாதை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நெக்லஸ், மோதிரம் இதெல்லாம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு புடவை கூட உங்களால பிரசன்ட் பண்ண முடியாது.
விரலுக்கு தகுந்த வீக்கம், வசதிக்கு தகுந்த வாழ்க்கை, இதுதான் என்னோட பாலிசி.
ஐயோ, இத கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு.
May come in sir?
Hello sir, வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. லலிதா சார் தான் எங்க company M D. Meet my wife Lalitha. Sir, நீங்க வந்தது எனக்கு பெரிய சர்ப்ரைஸா இருக்கு சார்.
That's Dilip. இன்னைக்கு உங்க வெட்டிங் டேன்னு சொல்லி ஆபீஸ்ல பெர்மிஷன் போட்டிருக்கீங்க. உங்க மேரேஜுக்கு தான் என்னால் வர முடியல. அதான் இந்த மேரேஜ் டேக்காக வரலாம்னு நானே வந்தேன். This is my small presentation. One V C R, then colour T V.
எதுக்காக சார் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
ஃபார்மாலிட்டிஸ் இல்லை, இது என் கடமை.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷம் சார். எதுக்காக சார் உங்களுக்கு வீண் செலவெல்லாம்?
இன்னொரு தடவை செலவை பத்தி பேசாதீங்க.
உட்காருங்க சார்.
பரவாயில்ல, it's all right. எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஓ thanks, thank you. அப்புறம் பார்க்கலாம், நான் புறப்படுறேன். நான் வரேன், போயிட்டு வரேன்.
வாங்க. ஐ டிவி விசிஆர் உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டேன், வாங்கி கொடுத்தீங்களா? ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு. வாங்கி தர வக்கில்லனாலும் வந்த டிவியை பாக்குறது கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
மனுஷங்க அழிவுக்கு காரணம் அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்க ஆசை தான். லைஃப்ல நெசசிட்டி தான் முக்கியம், லக்ஸரி முக்கியம் இல்ல.
உங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்க முடியாதா லக்ஸரி, அப்படிதானே?
கை சுத்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டா அழுக்காகிறது கை மட்டும் இல்ல, வாழ்க்கையும் தான்.
வாழ்க்கையில முன்னேறணும், பெருசா வாழணுங்கிற எண்ணம் வரணும். சோம்பேறித்தன உடம்புல இருக்கிற உங்களுக்கு முன்னேற்றம், வசதி இதெல்லாம் அலர்ஜியா தான் தோணும்.
ஹலோ, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
ம், அவர் வரல.
Where is mister Vidyasagar? வித்யாசாகர் ரொம்ப கொடுத்து வச்சவருங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. வித்யாசாகர் அந்த ஆண்டவனுக்கு ஆயுள் பூராவும் நன்றி சொல்லணும்.
ரொம்ப புகழறீங்க.
பை the by, உங்க வீடு ரொம்ப சிம்பிளா இருக்கு. எங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பியூன் வீட்டுல கூட டிவி, டேப் ரெக்கார்டர், ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் இருக்கு. ஆனா உங்க வீட்டுல ஒண்ணு கூட இல்ல.
அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காம இருக்கலாம், ஆனா அதெல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்ல. மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் எவ்வளவு யூஸ்ஃபுல் திங்ஸ்.
உண்மைதான். ஆனா அதுக்கெல்லாம்
நிச்சயமா வசதி வேண்டாம், மனசு தான் முக்கியம். இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே என்னோட தான். உங்களுக்கு எது தேவையோ அதை தாராளமா எடுத்துங்க. ஆ, ஃப்ரீ தான் நினைக்காதீங்க. இன்ஸ்டால்மெண்ட்ல உங்களால எப்போ எப்படி தர முடியுமோ அப்படி கொடுங்க. வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். என்ன யோசனை பண்றீங்க? Please please don't refuse. Boy, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கூட.
லலிதா, லலிதா,
இன்னொரு தடவை கூப்பிடுங்க, கோர்ட்ல கூப்பிட்ட மாதிரி இருக்கும்.
கரெக்ட், கோர்ட்டுக்கு தான் போறேன். என்ன இதெல்லாம்?
உங்களால முடியாத நான் சாதிச்சிருக்கேன்.
பிரேக் இல்லாத காரும் கண்ட்ரோல் இல்லாத வாழ்க்கையும் எப்பவுமே டேஞ்சர் தான்.
காலம் பூரா கண்ணீருக்கும் வறுமைக்கு என்னால வாழ்க்கப்பட முடியாது. பிறக்கிறவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகதான் போறாங்க. வாழற இந்த கொஞ்ச காலத்துல சந்தோஷமா இருக்கல என்ன தப்பு?
தப்பு இல்லை, ஆனா சந்தோஷம் வர்ற வழிதான் சரியா இருக்கணும். அமிர்தமே அளவுக்கு மிஞ்சினா விஷம்தான்.
உதாரணம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
இப்படி பேசுனா வாழ்க்கையே உருப்படாம போயிடும். நல்லா யோசனை பண்ணு. புருஷன்தான் வாழ்க்கைன்னு நீ நினைச்சா என்னோட வா, இல்ல இந்த ஜடப்பொருள் தான் வாழ்க்கைன்னு நீ நினைச்சா அதோடயே வாழ்ந்துட்டு போ. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது.
லலிதா, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு போ.
ஸ்டவ்ல தண்ணி வச்சா ஒரு நிமிஷத்துல சூடாயிடும். போய் வச்சு குடிங்க.
அப்படி எங்க அவசரமா போற?
உங்க எம்டி இல்ல, அவருக்கு ஜலதோஷம். பாவம், கூட இருந்து ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்ல. நமக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. இந்த நேரத்துல அவருக்கு உதவலைன்னா நல்லா இருக்காது. அதான் சுக்கஷாயம் வச்சு எடுத்துட்டு போறேன்.
லலிதா, லலிதா.
மிஸ்டர் வித்யாசாகருக்கு கல்யாணங்கிற சடங்கால என் உணர்வுகளை நீங்க சிறைப்படுத்திட்டீங்க. என்னால உங்க கூட சுதந்திரமா வாழ முடியல. அதனால சந்தோஷமான வாழ்க்கையை நானே அமைச்சுக்கிட்டேன். உங்களை விட்டு போறேன். லலிதா.
ம். இன்டர்வியூ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் சார்.
கேட்ட கேள்விக்கு கவனமா பதில் சொல்லணும்.
Yes sir.
கண்ணா பின்னான்னு சொன்ன எனக்கு கோபம் வந்துடும். அண்டர்ஸ்டாண்ட்?
சரி சார்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு ஹேண்ட், அதாவது ஒரு கையில எத்தனை விரல் இருக்கும்?
அஞ்சு விரல் இருக்குது சார்.
சபாஷ், கரெக்டா சொல்லிட்டேன். செகண்ட் கொஸ்டின், இது கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும், கவனமா பதில் சொல்லணும், புரிஞ்சுக்கங்க. புதன்கிழமைக்கு அடுத்தது என்ன கிழமை?
வியாழக்கிழமை சார்.
My God, கரெக்டா பதில் சொல்லிட்டேன். Third question, take your own time. இது வந்து உங்க லைஃப் பிரச்சனை, அண்டர்ஸ்டாண்ட்? செவன், அதாவது ஏழுக்கு அப்புறம் இன்னா?
எட்டு சார்.
ஆமா, கேட்ட கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு பதில் சொல்றியே, நீ எந்த காலேஜில் படிச்ச?
உயர் காலேஜில் சார்.
அது பெரிய காலேஜ் ஆச்சே. ஆமா, அது கவர்மெண்ட் இல்ல நடத்துது.
Yes sir.
அங்கிருந்து எஸ்கேப் ஆனவங்க இப்ப பெரிய லெவல்ல இருக்காங்க.
உனக்கு வேலை கொடுத்துட்டேன், நீ ஜாயின் பண்ணிக்கலாம்.
Thank you sir.
உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னாலும் என்ன தைரியமா கேட்கலாம். அண்டர்ஸ்டாண்ட்?
சார்.
என்ன குரல் மாறி போச்சு?
Sir,
Who is this man? What's the matter?
இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்.
Interview, interview, interview. All right, நான் இன்டர்வியூ பண்றேன். நான் கொஸ்டின் கேட்கிறேன், நீ ஆன்சர் கொடு. ஆ, அண்டர்ஸ்டாண்ட்? ஆ, உனக்கு வந்து சமைக்க தெரியுமா?
தெரியாது.
இவளுக்கு தெரியும். சரி, அத்த விடு. செகண்ட், உனக்கு லிப்ஸ்டிக் போட தெரியுமா?
தெரியாது.
ஆ, இதுக்கு தெரியும். சி that இன்னும் அழகா போட்டுக்குதுன்னு பார். ஓ, லாஸ்ட் கொஸ்டின், நீ என்ன பார்த்து கண்ணடிப்பியா?
மாட்டேன்.
இது நல்லா கண்ணடிக்கும். இதுக்கு முன்னால கண்ணடிச்சுக்கினே தான் இருந்தது. அதனால நீ என்ன பண்ற, இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதி கிடையாது. You go, நீ வெளியே போகலாம். முக்கியமான மேட்டர் பேச வேண்டியிருக்குது. Please once பண்ணி.
Correct sir, எனக்குன்னு சில தகுதியெல்லாம் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல இன்டர்வியூக்கு போனேன், லஞ்சம் கேட்டேன், பலார்னு கன்னத்துல அரைஞ்சேன். ஸோ எனக்கு அறையவும் தெரியும். இன்னொரு இடத்துல பிளேடால கீறினேன். ஸோ எனக்கு கீறவும் தெரியும். கொலை தான் செய்யல, ஆசையா இருக்கு.
என்னது?
கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு வேலை தரலாம். இத மாதிரி கவர்ச்சி காட்டி வேலை வாங்குற பொண்ணுங்களை அழிச்சிடணும்.
Sir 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 sir, you go, you come. உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணாலும் நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
நில்லு, ஒன்ன மிரட்டி தகுதி இல்லாத இந்த வேலை எனக்கு வேண்டாம். இனிமேலாவது இன்டர்வியூக்கு வரவங்கள வேலைக்கேத்த கேள்வி கேளுங்க. ஜாக்கிரதை.
அவன் வெளியே போட்டான், நீ ஒண்ணும் கோச்சுக்காத, குந்திக்கோ.